ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான அடுத்த 28 நாட்கள், மே மாதத்தினுடைய கடைசி 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இதில் விருச்சிக ராசிக்கு சில கிரகங்களினுடைய சஞ்சாரம் சாதகமாகவும் சில கிரகங்கள் சோதனைகளையும் உண்டாக்கலாம். இந்த காலகட்டம், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், எந்த விஷயங்களில் விருச்சிக ராசியினர் கவனமாக இருக்கணும், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த காலம் பலதரப்பட்ட விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதற்குரிய பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றம் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுகஸ்தானத்தில் சனி பகவான் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், களத்திரஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி அன்று குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 16ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 31ஆம் தேதி சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. சூரியன் சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் யோகமாகவும் சில விஷயங்களில் சவாலான காலகட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அமையப்பெறுதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. ஆனால் வேலை மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் ஏற்பட்டாலும் கூட அது உடனுக்குடன் நிவர்த்தி ஆகிடும். எதை செய்தாலுமே சிந்தித்து பொறுமையாக செயல்படுத்த வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் குடும்பம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதல் பாதி இரண்டாம் பாதி அப்படின்னு இரண்டு விதமாக பலன்களை பிரிச்சுக்கலாம். அதாவது குரு பெயர்ச்சி தங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குருவாக வர்றதுனால குடும்பம் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகள் உருவாகலாம். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திடீர் செலவுகளும் உண்டாகலாம். அதே நேரத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக திருப்திகரமாக இருக்கும். பணவரவு சீராக இருக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து மறையலாம். அப்படிங்கிறதுனால பிரச்சனைகள் வரும்போது அவசரப்பட்டு முடிவெடுக்காம பொறுமையை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. திருமண பேச்சுவார்த்தைக்கு சாதகமான காலம் இந்த காலம் கிடையாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையை தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். அதில் எந்த ஒரு முயற்சிகளையோ அல்லது முடிவுகளையோ மேற்கொள்ள வேண்டாம். கொஞ்ச காலம் தள்ளி போடுவது சால சிறந்தது. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக இந்த காலம் மட்டும் இல்லாமல் இந்த காலம் முழுவதுமே, அதாவது இந்த ஒரு வருடம் முழுவதுமே பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு சிக்கல்கள் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பணவரவு சீராக இருக்கும்போதே சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்வது சால சிறந்தது. பங்கு சந்தை முதலீடு செய்யறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அனுபவம் மற்றும் உரிய ஆலோசனை இல்லாமல் பெரிய லாபத்தை நோக்கி முதலீடு செய்வதால நஷ்டம் ஏற்படலாம். அதனால உஷாரா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே போல திடீர் பணவரவு, திடீரென்று சொத்துக்களால லாபம் உள்ளிட்டவையும் ஒரு சில அன்பர்களுக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் கூட அதை நீங்க வெற்றிகரமாக முடிச்சு சாதிப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொடர் முயற்சிகள் நீடித்த பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெகுமதிகள் உடனடியாக கிடைக்காமலும் போகலாம். அதே மாதிரி ஜூன் மாதம் வரைக்கும் தொழிலில் புதிய முயற்சி, அப்படி இல்லைன்னா வேலையில மாற்றம் உள்ளிட்டவற்றை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை மாற்றத்திற்கு இந்த காலம் அப்படிங்கிறது சாதகமான காலம் கிடையாது. மே மாதம் முழுவதும் இல்லை அடுத்த 28 நாட்களுக்கும் சாதகமான காலம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைப்பது போல தோன்றினாலும் சில தாமதங்களும் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் குழந்தைகள் விஷயத்துல பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே வரவு செலவு விவரங்களை திட்டமிட்டு கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகவும் ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடிஞ்சிடும். குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் பொறுமையோடும் நடந்து கொள்ள பாருங்க.
கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. திடீர் மன தடுமாற்றம் பெண்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெரியோர் ஆலோசனை கை கொடுக்குங்க. அதே போல மாணவர்கள் அப்படின்னு வரும்போது கல்வி பற்றிய கவலை மாணவர்களுக்கு அதிகரிக்கலாம். இருப்பினும் கவனமாக பாடங்களை படிக்கிறது தங்களுடைய வெற்றிக்கு உதவுங்க. இந்த காலகட்டம் சில காரியங்கள் எதிர்மறையாகத்தான் நடக்கும். நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாகி நிறைவேறாம இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்திருக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்துல சந்தேகமும் உங்களுக்கு எழலாம். வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாம சலிப்பு ஏற்பட்டாலும் எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. ஒரு சில நேரத்துல விரக்தியை மனம் ஆட்கொள்ள செய்யும். அந்த மாதிரியான நேரங்கள்ல கொஞ்சம் உஷாராகவும் அமைதியாகவும் இருப்பதும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதங்களும் ஏற்படலாம். யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனைகள் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுல சிறு போராட்டங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க. அதே மாதிரி சில நேரங்களில் நண்பர்களால் அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவர்களிடத்துல நீங்கள் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அதன் மூலமாக பொறாமை கொள்ளக்கூடிய நண்பர்கள் எதிரிகளாக மாறி தங்களை அவமானத்தில் சிக்க வைக்க சூழ்ச்சிகளையும் புரிவாங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. புதிய நண்பர்களோ அல்லது பழைய நண்பர்களோ அப்படி இல்லைன்னா நெடுநாளைய உற்ற நண்பன் உயிர் தோழன் அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் அவர்களிடத்துல உஷாராக இருக்க பாருங்க. என்ன விஷயத்தை சொல்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி சகபணியாளர்கள் மத்தியில் கூட கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. சகபணியாளர்களிடத்துல அலுவலக ரகசியங்களோ தனிப்பட்ட விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாலும் அதன் மூலமாகவும் தங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சில கிரகங்கள் உங்களுக்கு சுபமான பலன்களை கொடுத்தாலும் மற்ற கிரகங்கள் சில கிரகங்கள் சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் கடும் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவித்து வர காரிய அனுகூலங்கள் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உருவாகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைகொள்ளும்.